Machi Fashion ஷோரூம்ல நிற்கிறோம். முப்பது வீதம் வரைக்கும் வந்து இங்கே offer வழங்க போயினோம். அதிகம் அதிகமான கலெக்ஷன்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கு. பெண்களுக்கான கேஷுவல் வேர், ஆஃபீஸ் வேர்ல இருந்து அத்தனை ஆடைகளும் இருக்குது. எதிர்வரும் தீபாவளியை முன்னிட்டு வந்து அதிகம் அதிகமாக வந்து offer வழங்க போயினோம். fashion டிசைனரை வச்சு இவையே வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கொள்கிற ஆடைகள் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. ஆஃபீஸ் வேர்லாம் வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத ஆஃபீஸ் வேர்லாம் இருக்குது. இங்கே வந்து என்னென்ன ஆடைகள் இருக்குது, என்னென்ன மெட்டீரியல், அதே நேரம் என்னென்ன டிஸ்கவுண்ட் தெரியணும் என்று தான் பார்க்க போகிறோம். இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி இருக்குது. ஹோட்டல் மெட்டீரியல் வருது. இந்த மாதிரி லைன்ஸ் வச்ச கலர் கோட் எல்லாமே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இவங்க தர்றாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கு. ஆஃபீஸுக்கு போடுற ஸ்கர்ட் எல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். சைட் பாக்கெட் வச்ச பிளாஸ்டர் மாடல் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு உள்ளதான் அத்தனை டைம் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கு. ஆயிரத்தி நானூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூறுக்குள்ள தான் நீங்களே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதே மாதிரி வந்து ஆஃபீஸ் வேர், கேஷுவல் வேர், நீங்கள் மாடர்ன் dress, அது வந்து யூனிக்கான கலெக்ஷன் வந்து தேடுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் Machi Fashion ஷாப்புக்கு வரலாம். வணக்கம், நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Machi Fashion ஷோரூமில் நிற்கிறோம். Machi Fashion ஷோரூம் வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் திண்ணவேலி சந்திலேருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் போகல பலாலி வீதியில் திண்ணவேலி கொமர்ஷியல் பேங்குக்கு அருகாமையில் வந்து முப்பது மீட்டர் தொலைவிலேயே இருக்குது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல இருந்து திண்ணவேலி பக்கம் நீங்கள் வரைக்குள்ள வந்து நார்த் வே சூப்பர் மார்க்கெட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டர் தொலைவிலேயே வந்து Machi Fashion ஷோரூம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வரும் தீபாவளியை முன்னிட்டு வந்து அதிகம் அதிகமாக வந்து offer வழங்க போயினோம். அதாவது வந்து முப்பது வீதம் வரைக்கும் வந்து இங்கே offer வழங்க போயினோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் அனிவர்சரியும் வருதுன்னு சொல்லிச்சுன்னா அதிகம் அதிகமான கலெக்ஷன்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கு. குறிப்பாக சொல்லியாகணும், பெண்களுக்கான கேஷுவல் வேர், ஆஃபீஸ் வேர்ல இருந்து அத்தனை ஆடைகளும் இருக்குது. அதோட வந்து குறிப்பிட்டு சொல்லியாகணும் வந்து இவன் கேஷுவல் வேர் ஆடைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் fashion டிசைனரை வச்சு இவையே வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கொள்கிற ஆடைகள் எல்லாம் வந்து இங்கே இருக்குது. இங்கே இருக்க கேஷுவல் வேர் ஆடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மெட்டீரியல்லையும் நல்ல குவாலிட்டியான ஆடைகளாயும் இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபீஸ் வேர், ஆஃபீஸ் வேர்லாம் வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத ஆஃபீஸ் வேர்லாம் இருக்குது. அதாவது வந்து ஆஃபீஸ் வேர்ன மெட்டீரியல் எல்லாம் நல்ல மெட்டீரியலாக இருந்து நாங்கள் போய் பார்த்துருந்தோம். இப்போ வந்து நாங்கள் ஷோரூமுக்குள்ளே போக போகிறோம். இங்கே வந்து என்னென்ன ஆடைகள் இருக்குது, என்னென்ன மெட்டீரியல், அதே நேரம் என்னென்ன டிஸ்கவுண்ட் தெரியணும் என்று தான் பார்க்க போகிறோம். மறக்காம கடை சேனலில் புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்க போகலாம். இப்போ நாங்கள் ஷோரூமுக்கு போக போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்டு பேமெண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கார்டு பேமெண்ட் செய்து பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலைமை ஒன்பது மணிலேருந்து இரவு ஒன்பது மணி மட்டும் திறந்துருக்குமாம். இப்போ நான் கடைக்குள்ள போவாங்க. இப்போ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இங்கே தான் வந்து இவன்ட்ட யூனிக்கான கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. நான் இப்போ காட்ட போகிற முதலாவது யூனிக்கான கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செக்ஷனில் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் மெட்டீரியலில் இந்த மாதிரி வருது. இந்த கலெக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம் வந்து இந்த மாதிரி மூன்று கலர் கோட்டில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது யூனிக்கான கலெக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம் இந்த மாதிரி டெனிமில இருக்குது. இந்த டெனிமிலையும் நீங்கள் பார்க்கலாம் வந்து கை வந்து இந்த மாதிரி ஷோர்ட் கையாக தான் வருது. கொலர் வந்து இந்த மாதிரி நெக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கட்டிங்கில் வருது. நெக் கட்டிங் வந்து இதுவும் வந்து டபுள் பாக்கெட்லாம் வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து பாக்கெட் உள்ள மாதிரி தான் வருது. இது வந்து டெனிம் மெட்டீரியல்.
அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட் நெக் வருது. இந்த மாதிரி கழுத்தின் கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கட்டிங்காக இருக்கும், கொஞ்சம் அகலமான கட்டிங். இந்த கையும் வந்து இந்த மாதிரி தான் வருது. இதுவும் வந்து லினன் மெட்டீரியலில் வருது. அதே மாதிரி இதிலே நீங்கள் பார்க்கலாம், இதில் வந்து லோங்கான ஃப்ராக் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லோங்கான ஃப்ராக்கும் நல்லா அகலமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லென்த்து வந்து நல்லா அதிகமாக இருக்குது. இந்த ஃப்ராக் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்லீவ்லெஸ்ஸில் வருது. இதில் நீங்கள் கட்டிங் வந்து நெக்கிட கட்டிங் வந்து இந்த மாதிரி தான் வருது. இதுலேயும் வந்து நீங்கள் பார்க்கலாம் கலர் கோட்லையும் விதம் விதமாக இருக்குது. அதே மாதிரி டிசைனும் மாறுபடுது பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான டிசைனில் இந்த மாதிரி பிரிண்டட்டில் வருது. இதுலேயும் வந்து அதிகமான கலர் கோட்லையும் வந்து இந்த மாதிரி இருக்குது. இதே மாதிரி இதில் இருக்கிற மாதிரியே யூனிக்கான கலெக்ஷன்கள் வந்து மெட்ட மெட்ட செக்ஷன் இந்த பக்கம் எல்லாமே வந்து யூனிக்கான கலெக்ஷன் இருக்குது. நாங்கள் வந்து எல்லா ஆடைகளையும் வந்து காட்டையில் நீங்கள் நீங்களே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹேங் பண்ணி இருக்குது. இதில் பார்த்து நீங்களே எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி ஹேங் பண்ணி இருக்கிறபடியாக நீங்களே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். யூனிவர்சிட்டி பிள்ளைகள் அதே மாதிரி ஆஃபீஸ் வேருக்கு நீங்கள் பாவிச்சுக்கொள்ளலாம். கலர் கலர் கலெக்ஷன் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து இருக்குது. இதெல்லாமே வந்து நீங்கள் இதில் நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். எல்லாமே வந்து நாங்கள் ஓவராலாக காட்டலைன்னு சொன்னால் குறுகிய காணொலியாக வந்து அமையணும் பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த மாதிரி காட்டிக்கொள்கிறோம். அதே மாதிரி இதில் இருக்க கலெக்ஷன் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். வந்து இந்த மாதிரி மெட்டீரியலில் வருது. இதெல்லாமே வந்து ஹோட்டல் மெட்டீரியலில் வருது. இந்த மாதிரி கலெக்ஷன்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் கேம்பஸுக்கு போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி ஆஃபீஸுக்கு போட்டுக்கொள்ளலாம், நீங்கள் டியூஷனுக்கு போட்டுக்கொள்ளலாம். இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி இருக்குது. அதால் வந்து கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களுக்கு அமையுது. நெக் வந்து இந்த மாதிரி கட்டிங்கில் வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டபுள் பாக்கெட்டில் வருது. இதுவும் வந்து நல்ல ஹோட்டல் மெட்டீரியலில் வருது இந்த மாதிரி கலெக்ஷன். இதே மாதிரி இங்காலயம் வந்து ஹோட்டல் மெட்டீரியல் கலெக்ஷன் இருக்குது பார்க்கலாம். இதுலேயும் விதம் விதமான கட்டிங்கில் வந்து ஹோட்டல் மெட்டீரியல் கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் மெட்டீரியலில் கலெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் வருது. இதெல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட யூனிக்கான கலெக்ஷனில் வருது வந்து எல்லாமே ஹோட்டல் மெட்டீரியல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கம் வந்து பாக்கெட் வச்சு தான் இந்த மாதிரி கலெக்ஷனில் வருது. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான கலர் கோட்ல எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி லைன்ஸ் வச்ச கலர் கோட் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி கலர் கோட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கோட்டில் வந்து இவங்களோட யூனிக்கான கலெக்ஷன் எல்லாமே வந்து இருக்கு. அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் மெட்டீரியல் எல்லாம் வருது. இதெல்லாம் வந்து நல்ல சாஃப்டான மெட்டீரியல், நம்ம பிடிச்சி பார்க்கறது நல்ல சாஃப்டான மெட்டீரியல். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விதம் விதமான கலர் கோட்டில் இருக்குது. இதுலேயும் வந்து இந்த மாதிரி ஃப்ராக் வருது. ஸ்லீவ்லெஸ் ஃப்ராக் வந்து இதே மாதிரி விதம் விதமான கலர் கோட்லேயும் வந்து இங்கே ஃப்ராக் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ரீசெண்டான ப்ரைஸ்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து இருக்குது. இதுலேயும் வந்து பிளாக் கலர், அந்த பிளாக் கலர் விரும்புகிற ஆட்களுக்காக வந்து வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிளாக் கலரில் ஃப்ராக் இருக்குது. இப்போ நாங்கள் இதில் பார்த்தது எல்லாமே வந்து யூனிக்காக இருக்குது. அதே மாதிரி இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து விதம் விதமான கலெக்ஷனில் வந்து ஹோட்டல் மெட்டீரியலில் வந்து விதம் விதமான கலர் கோட்டில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிக்கான கலெக்ஷனாக இருக்குது. இப்போ அதே மாதிரி வந்து இதுலேயும் வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இது வந்து ஆலியா கட் மாடலில் வருது வந்து இந்த மாதிரி ரெண்டு கலர் கோட்டில் வருது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால். அதே மாதிரி இதுலேயும் வந்து பிரிண்டட்டில் வருது. இந்த மாதிரி பிளாக்லேயும் வருது, அதே மாதிரி ப்ளூலேயும் வருது. இந்த மாதிரி ரெண்டு கலர் கோட்டில் வருது. இதுவும் வந்து யூனிக்கான கலெக்ஷன். நீங்கள் இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்னென்ன ப்ரைஸில் வருதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதுலேயும் வந்து இந்த மாதிரி விதம் விதமான கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இது வந்து லாங்கான ஃப்ராக், இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த கலெக்ஷன் எல்லாம் வந்து விதம் விதமான ஃப்ராக்குகள் வந்து இதுவும் வந்து நல்ல ஒரு கட்டிங்கில் வந்து வருது. இந்த மாதிரி பிரிண்டட்டில் வர ஃப்ராக்குகள் எல்லாமே வந்து இருக்குது. இதில் நாங்கள் பார்த்தது எல்லாமே வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷனாக இருக்குது. வந்து நீங்கள் நேராக வந்து ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்களே வந்து மெட்டீரியல் டச் பண்ணி அதே நேரம் வந்து என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ரீசனான ப்ரைஸில் தான் இவங்க தாராங்க. நீங்கள் நேராக ஷாப்பை விசிட் பண்ணால் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்திருக்க செக்ஷன் வந்து இதில் நீங்கள் பார்க்கலாம் வந்து எல்லாமே வந்து ஆஃபீஸ் வியர், பெண்களுக்கான ஆஃபீஸ் வியர் இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கலாம் எல்லாமே வந்து இப்போ நீங்கள் ஜுனிக்கா வந்து ஒரு யூனிஃபார்மை வந்து ஆஃபீஸில் நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி பேண்ட் பிளாக் கலரில் இருக்குது, இந்த மாதிரி ஆஷ் கலரில் இருக்குது, பாவிச்சுக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பிளாக் கலரில் ஷர்ட் இருக்குது வந்து இந்த மாதிரி பெண்களுக்கான ஷர்ட் வந்து ஆஃபீஸ் வியராக நீங்கள் பாவிச்சுக்கொள்ளலாம். பிளாக் கலர்லையும் இருக்குது, இங்கே நீங்கள் பார்க்கலாம் ஒயிட் கலர்லையும் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இவங்க தர்றாங்க. இதெல்லாமே வந்து மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் சைஸில் வந்து இந்த மாதிரி யூனிக்கான ஷர்ட் வந்து ஆஃபீஸ் வியர் ஷர்ட் எல்லாம் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு. அதே மாதிரி பேண்ட் இந்த மாதிரி ஆஷ் கலர்லையும் பேண்ட் இருக்குது, இந்த மாதிரி பிளாக் கலர்லையும் பேண்ட் இருக்குது. இந்த ஆஃபீஸ் பேண்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதெல்லாமே வந்து நீங்கள் தேடி திருவீங்க. இந்த மாதிரி ஆஃபீஸ் பேண்ட் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி திருவீங்க. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்க முப்பது வீதம் விலை கழிவில் வந்து தர போகிறாங்க. கண்டிப்பாக வந்து இந்த சான்ஸை மிஸ் பண்ணாங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து offer போகிறபடியாக தான் இந்த ப்ரைஸில் இருக்குது. இதை நீங்கள் ஆஃபரை மிஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் வந்து கிடையாது. அதே மாதிரி பார்க்கலாம் இதில் வந்து ஸ்கர்ட் இருக்குது. இந்த மாதிரி ஆஃபீஸுக்கு போடுற ஸ்கர்ட் எல்லாம் இருக்குது. கலர் கோட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாக்ல இருக்குது, ஆஷ்ல இருக்குது, இந்த மாதிரி ப்ளூவில் இருக்குது. இது இந்த விலைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருநூறுவாய்க்கு இருக்குது. நல்ல மெட்டீரியல் வருது. இந்த ஆஃபீஸ் வியர் உடுப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் அடிக்கிற வெக்கைக்கு வந்து உடுத்துருக்கிறதுக்கு வந்து சாஃப்டான மெட்டீரியலாக வந்து இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கும் வந்து நீங்கள் உடுத்துருக்கீங்க. முதல் நாங்கள் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃபீஸ் வியரில் வந்து ஷர்ட் மாடல் பார்த்தோம். இது வந்து ஷர்ட் மாடல்லே வந்து லாங்கான டாப் மாடலில் இருக்குது. இந்த மாதிரி லைன்ஸ் வச்சது, இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது, இந்த மாதிரி லைன்ஸ் வச்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து விதம் விதமான கலர் கோடில் இருக்குது. இதெல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைஸ் வந்து மீடியத்துலேருந்து டூ எக்ஸ்எல் மட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டி பிள்ளைகள் வந்து அதிகம் கேட்டு வர டொப்புகள் வந்து அதிகம் கேட்டு வரதால வந்து முடிஞ்சு இப்போ வந்து இந்த டொப்பெல்லாம் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கலெக்ஷன் எல்லாம் வந்து நீங்கள் இப்போ ஆஃபரில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் வந்து தீபாவளிக்காக வந்து இவை வந்து ஆஃபரில் குடிக்கணும் முப்பது வீதம் ஆஃபரில் பெற்றுக்கொள்ளலாம். இதே மாதிரி வந்து அங்காலையும் அடுத்த செக்ஷன் இருக்குது பார்ப்போம். இப்போ வந்து கேஷுவல் வியரில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து டெனிம் ஐட்டம். இந்த மாதிரி டெனிம் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெச்சபிளான டெனிம்கள் வந்து பிளாஷோ மாடல் டெனிம் இருக்குது. இந்த மாதிரி பிளாஷோ மாடலில் வந்து டெனிம் இருக்குது. இந்த பிளாஷோ மாடல் டெனிம் நீங்கள் பார்க்கலாம் வந்து இதில் பாக்கெட் வச்சதும் இருக்குது. இந்த டெனிம் நீங்கள் பார்க்கலாம் வந்து பிளாஷோ மாடல் டெனிமில் வந்து சைட் பாக்கெட் இருக்குது. இதில் நீங்கள் பார்க்கலாம் வந்து இந்த பிளாஷோ மாடல் டெனிமில் வந்து ஆறு பாக்கெட் இருக்குது. சைட் பாக்கெட் வச்ச பிளாஷோ மாடல் டெனிம். இங்கே எல்லாம் வந்து டெனிம் எல்லாம் கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேலே தான் வெளியிடங்களில் நீங்கள் போகும். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு உள்ளதான் அத்தனை டெனிம் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இந்த ஸ்ட்ரெச்சபிள் டெனிமிலையும் நீங்கள் பார்க்கலாம் வந்து இதில் இந்த மாதிரி கலர்லையும் இருக்குது. அதே மாதிரி பார்க்கலாம் இதுலேயும் வந்து லைட் கலர்லையும் இருக்குது. இதுவும் வந்து ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியலில் வருது. இதெல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாம் மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு உள்ளதான் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும் இந்த டெனிம் எல்லாம் வந்து. இதில் நீங்கள் பார்க்கலாம் வந்து இது வந்து லாஸ்டிக் வச்சது, இந்த கட்டுற மாதிரி வரும் வந்து. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாஷோ மாடலில் தான் வருது டெனிம் வந்து. இந்த மாதிரி பிளாஷோ மாடல் வருது. பிளேன் டெனிம் விரும்புகிறாங்களா, இந்த மாதிரி பிளேன் பாக்கெட் அதிகம் இல்லாமல் பிளேனாக இருக்கணும்னு சொல்லி விரும்புகிறாங்களுக்கு வந்து இந்த டெனிம் வந்து இருக்கும். இதுலேயும் வந்து டார்க் கலர் லைட் கலர்ன்னு சொல்லி ரெண்டு கலரில் வந்து வருது. இந்த மாதிரி பிளாஷோ மாடல் டெனிம்லேயும் வந்து இப்போ இந்த மாதிரி டெனிமிலையும் பார்த்து நாங்கள் இப்போ வந்து லினன் மெட்டீரியலில் வந்துருக்கு பாருங்கள். இதில் வந்து பார்க்கலாம் லினன் மெட்டீரியலில் வருது. இந்த பேண்ட் வந்து ஆஃபீஸுக்கு உடுக்கக்கூடிய மாதிரி பேண்ட்டுகள்லாம், ஆஃபீஸ் வியருக்கு ஏற்ற மாதிரி பேண்ட்டுகள்லாம் வருது. இந்த பேண்ட்டு நீங்கள் கலர் கோட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி க்ரீன் இருக்குது, இந்த மாதிரி கிரே இருக்குது, ப்ரௌன் இருக்குது, ப்ரௌன் இருக்குது, ஆஷ் இருக்குது, ப்ளூ இருக்குது. இந்த மாதிரி கலர் கோட் எல்லாம் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பேண்ட்டும் இருக்குது பாருங்கள். இது வந்து கேஷுவல் வேரில் வருது பாருங்கள். இந்த மாதிரி இப்போ டபுள் பாக்கெட் வச்சது லினன் மெட்டீரியலில் வர்றது தான் இந்த பேண்ட்டும். இதுவும் வந்து இந்த மாதிரி ரெண்டு கலர் கோட்டில் வந்து இருக்குது வந்து. இது இந்த ப்ரைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இந்த மாதிரி வந்து லினன் மெட்டீரியலில் வருது. அதே மாதிரி வந்து இன்னொரு வகையான பேண்ட் இருக்குது, அதையும் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஹாக்கோ பேண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஹாக்கோ பேண்ட். ஹாக்கோ பேண்ட் உங்களுக்கு தெரியும் வந்து சைட் பாக்கெட் வரும், ரெண்டு பக்கம் வந்து பாக்கெட் வரும். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கலர் கோடில் வரும். இதில் வந்து லாஸ்டிக்கில் வரும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அறநூறுவாய் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இந்த மாதிரி கலர் கோட்டில் வந்து இருக்குது. அதே மாதிரி நாங்கள் இந்த செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி க்ராப் டிஷர்ட் இருக்குது, இந்த மாதிரி க்ராப் டொப் இருக்குது, இந்த மாதிரி டொப் வகை எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எல்லாம் வந்து விதம் விதமான டொப் வகைகள் எல்லாமே இருக்குது வந்து பாருங்கள். க்ராப் டொப் இது எல்லாமே வந்து அதிகம் யூனிவர்சிட்டி பிள்ளைகள் போடுவினோம். அதே மாதிரி டியூஷன் பிள்ளைகள் எல்லாமே போடக்கூடிய மாதிரி வந்து அதிகமான கலர் கலெக்ஷனில் வந்து இருக்குது பாருங்கள். டிசைன் எல்லாம் வந்து வித்தியாசம். இந்த மாதிரி க்ராப் டாப் எல்லாம் வந்து இருக்குது பாருங்க. இது இந்த ப்ரைஸ் நீங்கள் பார்க்கலாம் வந்து ஆயிரத்தி நானூறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூறுக்குள்ள தான் இதில் இருக்கிற ப்ரைஸ் எல்லாம் ரேஞ்ச் இருக்குது. நீங்கள் வந்து நேராக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டிஷர்ட், க்ராப் டிஷர்ட், மற்றது க்ராப் டாப் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இங்கே வந்து என்னென்ன ஆடைகள் இருக்குன்னு நாங்கள் பார்த்துருந்தோம். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகம் வந்து இந்த கேம்பஸ் பிள்ளைகள் போடுறது, அதே மாதிரி வந்து டியூஷன் பிள்ளைகள் போடுறது, ஆஃபீஸ் வியர், கேஷுவல் வியர்னு சொல்லி அத்தனையும் பார்த்தோம். அதுலேயும் வந்து இதுலேயும் நீங்கள் பார்க்கலாம் வந்து இதில் வந்து க்ராப் டிஷர்ட் இருக்குது, க்ராப் டாப் இருக்குது. அதே மாதிரி டெனிமில் நீங்கள் பார்க்கலாம் வந்து பிளாஷோ மாடல் டெனிம் இருந்தது, நார்மல் ஸ்ட்ரெச்சபிள் டெனிம் எல்லாம் இருந்தது. அதே மாதிரி காக்கோ பேண்ட் இருந்தது. அதே மாதிரி இவன் யூனிக்கான ஹொட்டன் லினன் மெட்டீரியலில் வந்து டொப் எல்லாம் இருந்தது, லாங் டொப் எல்லாம் இருந்தது. விதம் விதமான டிசைன், விதம் விதமான கட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை இல்லை கலர் கலெக்ஷனில் வந்து எல்லாமே இருந்துச்சு. நீங்கள் எங்கேயுமே வந்து தேடி எடுத்துக்கொள்ள முடியாத கலெக்ஷன் எல்லாமே வந்து இருந்துச்சு. இதெல்லாமே நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் திண்ணவேலிருந்து யாழ்ப்பாணம் போகிற இடத்துல தவால்பட்டி சந்தி இருக்குது. அதாவது திண்ணவேலி கொமர்ஷியல் பேங்க் இருக்குது. கொமர்ஷியல் பேங்க்லேருந்து நீங்கள் ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே வந்து இருக்குது வந்து Machi Fashion ஷாப்னு சொல்லி. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அத்தனை ஆடைகளையும் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். நீங்கள் இங்கே நேரடியாக வந்து இங்கே விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் இந்த ப்ரைஸ் என்ன, அதே மாதிரி குவாலிட்டி என்னன்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். நீங்கள் நேரடியாக வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் அதிகமான ஆடைகளை வந்து எடுத்து காட்டையில் வந்து குறிப்பிட்ட ஆடைகளை மட்டும்தான் எடுத்து காட்டியிருந்தோம். இங்கே இன்னும் நிறைய கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி வந்து இந்த புது கலெக்ஷன் எல்லாம் வேற வேற இவன் சோஷியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணுவோம். இவன் சோஷியல் மீடியா நீங்கள் போய் பார்த்தாலும் பார்க்கலாம். Facebook Page, டிக்டாக், இன்ஸ்டாகிராம்னு சொல்லி மூன்று சோஷியல் மீடியாவில் வந்து இவ அப்டேட் பண்ணி கொண்டிருப்பினோம். புது புது கலெக்ஷனை நீங்கள் வந்து இவன் Facebook Page, டிக்டாக், இன்ஸ்டாகிராமில் போயிட்டு பார்த்து கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி ஆன்லைனில் பெற்றுக்கொள்கிற ஆட்கள் வந்து நீங்கள் வெளி மாவட்டத்தில் இருக்கிறீங்களா இருந்தால் இங்கே வந்து ஆன்லைனில் பார்த்துட்டு வந்து ஆடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இவன் ஆடைகளை வந்து நீங்கள் பார்த்துட்டு ஆன்லைனில் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் இவன் WhatsApp நம்பர் இருக்குது. சைபர் ஏழு அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது அறுநூறு என்ற WhatsApp நம்பர் வந்து இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் பெற்றுக்கொள்ளலாம். நான் டிஸ்பிளேலையும் அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து நான் WhatsApp நம்பர் தரேன். நீங்கள் இவையை கண்டெக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். இந்த காணொலியை வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம்.
கண்டிப்பாக வந்து நீங்கள் ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மெட்டீரியல்லாம் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. இதே மாதிரி வந்து ஆஃபீஸ் வியர், கேஷுவல் வியர், நீங்கள் மாடர்ன் dress, அது வந்து யூனிக்கான கலெக்ஷன் வந்து தேடுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நீங்கள் Machi Fashion ஷாப்புக்கு வரலாம். இதே மாதிரி வந்து ஃபேஷனான யூனிக்கான கலெக்ஷன் தேடுறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.